கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காய் கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன் அடைந்தான். Isaac planted crops in that land and the same year reaped a hundredfold because the Lord blessed him. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வசனத்தை குறித்து ஒரு சில நிமிடங்கள் தியானிப்போம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாம் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளிலும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர். ஆண்டவர் முற்பிதாவாகிய ஆபிரகாமுக்கும் அந்த வார்த்தைகளை கொடுத்தார். அவனுடைய குமாரனாகிய ஈசாக்குக்கும் அந்த வார்த்தைகளை கொடுத்து அவனை ஆசீர்வதிக்கிறதை அதே அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது ஈசாக்கை பார்த்து சொல்லுகிறார், இந்த தேசத்தில் வாசம் பண்ணு, நான் உன்னோடு இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். Stay in this land for a while, and I will be with you, and I will bless you. For to you and your descendants I will give all these lands and will confirm the oath I swore to your father Abraham. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சொன்னதை நிறைவேற்றுகிறவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய பெற்றோர்கள் கர்த்தருடைய வழியில் நடந்திருக்கும் பொழுது அதை நமக்கும் அது ஆசீர்வாதமாய் பிள்ளைகளுக்கும் தருகிறவர். முற்பிதாவாகிய ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணினார், மகனாகிய ஈசாக்குக்கும் அதை உறுதிப்படுத்துகிறவராக இருக்கிறார். கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த காலவேளையிலே கர்த்தர் உங்களையும் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளையும் நம்மையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஒரு சிறிய ஜெபத்தை செய்வோம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் காலவேளையை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து பட்டின நிருபத்தை எழுதி சொல்லும் பொழுது சொல்லுகிறார், ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது பத்து பதினொன்று, விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஜெபத்தை என்னோடு இணைந்து செய்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் கர்த்தர் தனித்தனியே ஆசீர்வதித்து பெருக செய்து வர்த்திக்க செய்வீராக. கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. மிகுதியும் பெருக பலத்திருக்க ஆசீர்வாதத்தோடு இருக்க ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் pastor Jebadas. WhatsApp nine three four five three five three.